ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னா Strnext திரைப்படத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம எஸ்டிஆர் அவர்களுடைய அப்கமிங் மூவிஸான பார்த்தீங்கன்னா தக் லைஃப், STR 48 மற்றும் AGS 27 என மூன்று திரைப்படங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய அப்கமிங் மூவிஸாக இருக்குங்க. எஸ்டிஆர் அவருடைய இந்த மூணு திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் அவருடைய தக் லைஃப் திரைப்படம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்பெக்டேஷன்றது பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அதிகமாக இருக்குங்க. ஏன்னா இந்த திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கமல்ஹாசன் சார், எஸ்டிஆர் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து நடிச்சிருக்காங்க. நம்ம கமல்ஹாசன் சார் அவருடைய ஈக்குவலுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா தக் லைஃப் திரைப்படத்தில் வேறு லெவலில் இருக்குங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். சரி, இப்போ இந்த படத்தை பற்றி என்னென்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எஸ்டிஆர் அவருடைய எக்ஸ் தளத்தில் ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு அப்டேட்டுன்னு. அந்த அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எஸ்டிஆர் அவருடைய நெக்ஸ்ட் ஃபிலிம்க்கான அனௌன்ஸ்மெண்ட்றது பார்த்தீங்கன்னா அவருடைய பர்த்டே ஸ்பெஷலாக பிப்ரவரி மாதம் 3ஆம் தேதி ரிலீஸ் பண்ண போகிறதாக அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்கள் இந்த எஸ்டிஆர் அவருடைய அப்கமிங் மூவியான தக் லைஃப் திரைப்படத்துக்காண்டி எவ்வளோ எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற மூவி சம்மந்தமான அப்டேட் என்னன்னா மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மேலே உள்ள பெல் ஐக்கனை கிளிக் கொடுத்து ஆல் கொடுங்க. அப்போ தாங்க நாங்கள் போகிற ஒவ்வொரு வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட்டில் சந்திப்போம். பை.